திருவள்ளூர் சி வி நாயுடு சாலையில் அமைந்த நெல்லை ஸ்வீட்ஸ் என்ற தனியார் கடையில் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரிந்து வரும் இலக்கியா என்பவர் கடையில் இரண்டு ஜூஸ் பார்சல்களை வாங்கியுள்ளார். அப்போது பார்சலை பாலித்தீன் பையில் அடைத்து அதனை விற்பனை செய்திருந்த நிலையில் உரிமையாளரிடம் ஜூஸை அருந்துவதற்கு பேப்பர் கப்பை கேட்டுள்ளார். அதற்கு பேப்பர் கப்பிற்கு தனியாக ஐந்து ரூபாய் கொடுக்க வேண்டும் என கூறியதில் வாக்குவாதம் ஏற்பட்டு அதில் திடீரென நீதிமன்ற அலுவலக உதவியாளர் இளையாவை கடையின் உரிமையாளர் தாக்கினார். இதில் இருவரும் பரஸ்பரம் தாக்கிக் கொண்டனர். பின்னர் கடையில் இருந்த மூன்று ஊழியர்கள் வெளியே வந்து இலக்கியாவை அடித்து உதைத்துள்ளனர். இது குறித்து இலக்கியா திருவள்ளூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவள்ளூரில் உள்ள உணவகங்களில் பிளாஸ்டிக் பயன்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில் தற்போது இது குறித்து கைகலப்பு அளவிற்கு சென்றுள்ளது. வாடிக்கையாளர்களையும் வேதனையடைய செய்துள்ளது. கடைகளில் உரிய முறையில் ஆய்வு செய்து நகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.